Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தலாம். ஆகாய் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்கள் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள், புசித்தும் திருப்தி இல்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், கர்த்தருடைய பிள்ளைங்களை, ஏன் நீங்கள் வந்து திரளாய் விதைத்தும் கொஞ்சம் அறுவடை, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு வேர்வை சிந்தி பாடுபட்டு என்னென்னவோ பண்ணுறீங்க, ஆனால் அதில் கொஞ்சம் தான் வருமானம் வருது, அதிகமாக பார்க்க முடியல, அதில் ஒரு பிளெஸ்ஸிங்கே இல்லை, நிறைய நஷ்டம், நிறைய இழப்பு, நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனை இல்லையா? அதில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டும் பலன் அனுபவிக்க முடியல. என்னங்கய்யா எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ பாடுபடுறோம், எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறோம், என்னென்னவோ பண்ணுறோம், பிரயாசப்படுறோம், ஒன்றுமே கிடைக்கல, ஒன்றும் அகப்படலை அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதே போல் நிறைய நீங்கள் அதாவது நீங்கள் புசித்தும் திருப்தி ஆகவில்லை. என்னதான் நம்ம சாப்பிட்டாலும் அதில் ஒரு திருப்தியே இல்லை, ஒரு நிறைவான ஒரு திருப்தியை பார்க்க முடியல. குடித்தும் பரிபூரணம் இல்லை, ஒரு பரிபூரணமான ஒரு நிறைவு எனக்கு கிடைக்கல, பரிபூரண ஆசீர்வாதத்தை நான் பார்க்க முடியல, கஷ்டப்பட்டுங்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? என்ன காரணம் தெரியுமா? அது கீழெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். கர்த்தருடைய வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீங்களோ உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு, உங்கள் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு, உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு, உங்கள் காரியத்தையே நீங்கள் கான்செப்ட் வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தா ஆலயம் என்ன ஆவறது? வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போகிறீங்களா? ஆண்டவரை ஆராதிக்கிறீங்களா? உபவாச கூட்டத்துக்கு போகிறீங்களா? காத்திருப்பு ஜெபத்துக்கு போகிறீங்களா? எத்தனை காரியம் சபையில் நடக்குது. சபையில் நடக்கிற ஊழியங்களில் நீங்கள் பங்கு கொள்கிறீங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? ஜெபத்தில் தாங்குறீங்களா? சபை எப்படி இருக்குது இன்றைக்கி? சபைக்குள்ள உபவாச கூட்டங்கள் நடத்த முடியல. ஏன்னா வேலை பிஸி, வருமானம் வேணும், பணம் வேணும், யாரும் வரதில்லை. எந்த கூட்டத்தை வச்சாலும் இன்றைக்கி ஜனங்க பார்க்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு பிஸிங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க உங்கள் கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார்? எப்படிங்க உங்களை மேன்மைப்படுத்துவார்? நீங்கள் தான் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறீங்களே. அப்படி ஆலயம் பாழாய் கிடக்கிறது. அப்படி பாழாய் கிடக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போனீங்கன்னா எப்படிங்க உங்களை ஆசீர்வதிப்பார்? அதுக்கு தான் அங்கே கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் திருப்தி அடையிறதில்ல, நீங்கள் பூரணம் அடைவதில்லை, நீங்கள் நிறைவை பார்க்கறதில்ல. இன்றைக்கி மனம் திரும்பி முதலாவது தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ராஜ்யத்தை, அவருடைய நீதியை தேடுங்க. பிறகு இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும்னு பைபிள் சொல்லுது. ஆண்டவரை தேட ஆரம்பிங்க. கர்த்தர் ஒரு நிறைவை உங்களுக்கு தருவார். கர்த்தருடைய ஆலயத்து மேலே கான்செப்ட் வைங்க, ஊழியத்து மேலே கவனம் செலுத்துங்க, ஊழியத்து ஊழியக்காரருக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. ஒன்று கொடுத்து தாங்க, இல்லை ஜபத்தில் தாங்குங்க, இல்லை போய் அவங்களோட கூட சேர்ந்து ஜபம் பண்ணுங்க, உழைங்க, பாடுபடுங்க, பல காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்கள் கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? ரந்தலபா துடாந்தலா. நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துட்டு போகிறதுனால தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. ஆண்டவரே, இந்த பிள்ளைங்களை கண்ணோக்கி பாரும். உங்கள் வேலை ஏராளம் சபையில் இருக்குது. ஆண்டவர் எவ்வளோ காரியத்தை ஜெபிக்கணும், ஊழியத்தை பார்க்கணும், சபையில் பல வேலைங்க, அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லைப்பா. அதனால தான் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை, எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை. மன்னித்து கழுவி சுத்திகரித்து இனி எங்கள் குடும்ப வேலையை நான் பார்க்காம சபை மேலே கவனம் செலுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ரக்கா நாமா தியாந்த ரபா எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். அற்புதங்கள் நடக்கட்டும். உங்கள் நாம மையப்பட்டுட்டு சுவாமி தடைகளை உடைங்க, அற்புதத்தை செய்யுங்க. ஆலயத்து மேலே கவனம் செலுத்த கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.